SM trending டாபிக்ஸ்ல இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, செப்டம்பர் 13ஆம் தேதி தவெகவினோட தலைவர் விஜய் அவர்கள் அவருடைய முதல் பிரச்சார பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒண்ணா வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்காரு. வாரத்துக்கு ஒரு பிரச்சாரம் பண்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா நைட்டு 12 மணிக்கு மேல வரைக்கும் பண்ணியிருக்காங்க. அந்த 12 மணிக்கும் அவருடைய தொண்டர்கள் வந்து அவ்வளோ சப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அதை பார்த்து ரொம்பவும் வந்து வியந்து போய் ரொம்ப வந்து ஷாக்கிங்ல உணர்ச்சிவசப்பட்டு உட்கார்ந்திருந்தாரு. அந்த கேரவனுக்குள்ளாடி இருந்தாரு தவெக தலைவர் விஜய் அவர்கள். இந்த இவருடைய பிரச்சாரத்தை பத்தி, இவர் பேசிய வார்த்தைகளை பத்தி தேமுதிகவினுடைய செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 2005ல விஜயகாந்த் அவர்கள் எப்படி வந்து கட்சியை ஸ்டார்ட் பண்ணாரோ அந்த வேகத்தை நான் வந்து விஜய் கிட்ட பாக்குறேன். அவருக்கு வந்து எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாம சினிமாவிலேயோ இல்ல அரசியல்வாதிகள்லயோ யாருமே ஒரு சப்போர்ட் கிடையாது. தன்னிச்சையா எதிர்கட்சி வந்து வின் பண்ண, ஃபர்ஸ்ட் வந்து வின் பண்ண ஒரே ஆளு பாத்தீங்கன்னா கேப்டன் தான். அது ஒரு சவாலான வெற்றி. அது அன்னைக்கு என்ன ஒரு வேகத்தோட தேமுதிக ஸ்டார்ட் ஆச்சோ அதே வேகத்தை நான் இன்னைக்கு விஜய் கிட்ட பாக்குறேன். வாழ்த்துக்கள், அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இவங்க மறுபடியும் மறுபடியும் கேக்குறாங்க. காவல்துறையில வந்து நிறைய வந்து இவருக்கு இடையூறுகள் கொடுத்தாங்க. விஜய் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, ரோட் ஷோ நடத்தக்கூடாது, இத்தனை மணி வரைக்கும் தான் நடத்தணும், அந்த மாதிரி தான் பண்ணணும், இப்படி அந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்தாங்க. இத்தனை மணிக்குள்ள முடிச்சாகணும், இத்தனை மணிக்குள்ள வந்து இந்த இடத்தெல்லாம் காலி பண்ணி ஆகணும் அப்படி சொல்லும் போது பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சொல்றது ஈஸியா சொல்லிடலாம், பட் இவ்வளவு பெரிய கூட்டத்தை ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள வந்து மாத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த இடையூறுகள் எல்லாமே கொடுக்கதான் செய்வாங்க. சிஎம் பதவிங்கிறது ஈஸியா வந்து உட்கார்ந்துட முடியுமா? பல இடையூறுகளை தாண்டி வந்து உட்கார்றதுதான் வெற்றி. அந்த இடையூறுகள் எல்லாமே கேப்டனுக்கு இருந்தது. அவ்வளோ தடங்கள் வரும். தடங்கள் எல்லாத்தையுமே தாண்டி நம்ம வந்து சவாலா அதை எடுத்துக்கிட்டு வெற்றி பெறணும். அதுதான் உண்மையான வெற்றி. அந்த வெற்றியில தான் வந்து சந்தோஷம் கிடைக்கும். அந்த வெற்றிக்கு தான் மரியாதை, மதிப்பு எல்லாமே உண்டு அப்படின்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம காவலர்கள் வந்து நிறைய பிளான் பண்ணி கூட பண்ணலாம். அது எதிர்கட்சியினர் வந்து பண்ணுவாங்க, அது வந்து சொல்ல முடியாது. நம்ம எதுவுமே எல்லாமே பண்ணதான் செய்வாங்க. எங்களுக்கும் அது எல்லாமே வந்துச்சு. நாங்க வந்து அவ்வளோ கஷ்டத்தை தாண்டி 20 வருஷத்தை வந்து கம்ப்ளீட் பண்ண போறோம். 2005ல வந்து தேமுதிக வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இன்னைக்கு 2025 ஆச்சு. அதனால மறுபடியும் வந்து மக்களிடையே வந்து நிறைய இடங்கள்ல விஜய்க்கு சப்போர்ட்டிவா பிரேமலதா விஜயகாந்த் பேசுறாங்க. பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய கூட்டணிக்கு வந்து யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு அதிகாரத்திலும் பங்கு உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி தவெக தலைவர் விஜய் அவர்களாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நம்மளுடைய கூட்டணிக்கு வரவங்களுக்கு கூட்டணியிலும் பங்கு உண்டு, அதிகாரத்திலும் பங்கு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே இதுதான் ஃபாலோ பண்றாங்க. இதனால நிறைய பிரஸ் மீட்ல வந்து அவங்க கிட்ட பிரேமலதா விஜயகாந்த் கிட்ட கேட்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், தவெக கூட நீங்க கூட்டணி வைப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அது வந்து கூட்டணிக்காக வந்தாங்கன்னு சொன்னா அதை வந்து நாங்க பின்னாடி பாத்துக்கலாம், நாங்க நமக்கு கூட்டணி வைக்கிறதுக்கு வரக்கூடிய எல்லாரையுமே நம்ம ஆதரிக்கிறோம், அவங்களுக்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வந்து தவெகவும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் கேப்டன் வழியில வந்து செல்றதுனால கண்டிப்பா தேமுதிகவும் தவெகவும் கூட்டணி வைக்கிறதுக்கு 100% சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் மத்தியில பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.